Hi friends, நம்ம எல்லாருக்குமே கரும்புனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில பார்த்தீங்கன்னா கரும்புக்கு எல்லாமே மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க. ஸோ கரும்பு வந்து வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே கடித்து சாப்பிட்றதுங்க வந்து ரொம்ப பயமாகவே இருக்குது. கரும்பு நம்ம எல்லாருக்குமே சாப்பிட பிடிக்கும். பட் அதில் இருக்க தோலை எடுத்து சாப்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கரும்பு சாப்பிட்றதுக்கு தெரியாது, அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யாது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரும்பு சீக்கிர டூல் இருக்குது. ஆல்ரெடி சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் இதை வந்து வீடியோவாக போட்டிருப்பேன் சேனலில். இது பார்த்தீங்கன்னா கரும்பு சீக்கிறதுக்காகவே ஸ்பெஷலாகவே இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் நார்மலாக கரும்பை வெட்டிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைனாப்பிளில் இருக்கிற அந்த ஹார்டான தோலையும் சீச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம எப்படி பென்சிலில் ஷார்ப் பண்ணுறோமோ அதே மாதிரி சீவி கொடுக்கலாம். இப்படி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து கெமிக்கல் ஃப்ரீயாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் நார்மலாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ பொங்கல் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ பிலேட்டட் வீடியோ தான் இது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடியே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட லிங்க் வேணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.